குற்றம் நடந்தது என்ன?
யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் நபர் ஒருவர் லட்சம் ரூபாய் பெறுமதியான மோட்டார் சைக்கிளையும் ஒரு தொகை பணத்தையும் தீயிட்டு கொளுத்திய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ஒரு தொகை பணத்துடன் தனது மோட்டார் சைக்கிளில் சென்று வட்டுக்கோட்டை பகுதியில் 5000 ரூபாய் தாள்கள் சிலவற்றை வீசியுள்ளார். பின்னர் தனது வீடு நோக்கி திரும்பியவர் வீட்டுக்கு அருகில் மோட்டார் சைக்கிளையும் கைவசம் இருந்த மிகுதி பணத்தையும் வீதியில் போட்டு தீ மூட்டியுள்ளார். அதனை அவதானித்த அவரது குடும்பத்தினர் மற்றும் அயலவர்கள் தீயினை அணைக்க முற்பட்ட வேளை மோட்டார் சைக்கிள் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது. அத்துடன் பணமும் தீயில் எரிந்துள்ளது. மோட்டார் சைக்கிள் மற்றும் பணத்திற்கு தீமூட்டிய நபரின் மனைவி சம்பவம் தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு அறிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சந்தேக நபரை கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மனைவியுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாகவே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஹம்பாந்தோட்டை அங்குனுகொலபெலச சிறைச்சாலையின் சிறை காவலர்கள் மூவர் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வாரம் அங்குனுகொலபெலச சிறைச்சாலையிலிருந்து 4 கைதிகள் தப்பிச் சென்றனர். இந்நிலையில் சிறை அத்தியட்சகரின் அனுமதியின்றி சிறை காவலர்கள் கைதிகளை வெளியில் அழைத்து வந்த நிலையில் குறித்த கைதிகள் தப்பிச் சென்றுள்ளனர். இதனையடுத்து சம்பவத்துடன் தொடர்புடைய சிறை காவலர்கள் தற்போது பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே தப்பிச் சென்ற கைதிகளில் 3 பேர் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் எஞ்சிய கைதியை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் தனியார் பஸ் வண்டி நடத்துனர் தொலைந்து போன கையடக்க தொலைபேசியை பஸ் வண்டியில் தேடிப்போன நிலையில் அவர் பணத்தை திருடியதாக குற்றம் சாட்டப்பட்டு தென்னை மரத்தில் கட்டி வைத்து அடித்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பஸ் வண்டியின் உரிமையாளர் சாரதி ஆகிய இருவரையும் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு களுவாஞ்சிக்குடி நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தனியார் பேருந்தொன்றில் நடத்துனராக 27 வயதுடைய இளைஞர் ஒருவர் கடமையாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் குறித்த பேருந்தில் பணத்தை கொள்ளையிட்டதாக நடத்துனர் மீது குறித்த தனியார் பேருந்தின் உரிமையாளர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அதன் பின் பாழடைந்த காணியொன்றிற்குள் நடத்துனரை இழுத்துச் சென்று அங்கிருந்த தென்னை மரத்தில் கட்டி வைத்து கட்டையால் தாக்கி சித்திரவதை செய்துள்ளார். இதனை கண்ட பொதுமக்கள் போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதோடு சந்தேக நபர்கள் இருவரையும் கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய நிலையில் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.